பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. உன்னத இறைவனின் கட்டளைப்படி உன் செல்வத்தை பயன்படுத்து, அது பொன்னிலும் மேலாக உனக்கு பயனளிக்கும். Lay up your treasure according to the commandment of the Most High, and it will profit you more than gold. சீராக்கின் ஞானம் அதிகாரம் இருபத்தொன்பது வசனம் பதினொன்று. உங்களுக்கு நம் கடவுள் இயேசு கிறிஸ்து ஆசீர்வதித்து வழங்கிய ஐஸ்வர்யங்களையும் செல்வங்களையும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு உகந்ததாக பயன்படுத்துங்கள். அப்பொழுது உங்கள் செல்வம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அருளால் உங்களுக்கு முழுமையாக செழிப்பான வாழ்வை அளிக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
இதயம் மகிழுதம்மா, துயர் கறைகள் மறையுதம்மா, உள்ளமும் துள்ளுதம்மா, உந்தன் தாய்மையின் நினைவாலே அம்மா, இதயம் மகிழுதம்மா. தாயெனும் போதினிலே மனம் தானுனை தேடுதம்மா, தாயெனும் போதினிலே மனம் தானுனை தேடுதம்மா, ஈன்ற தாயும் போற்றும் உந்தன் பாதம் பணிந்திடுவேன் அம்மா, இதயம் மகிழுதம்மா, துயர் கறைகள் மறையுதம்மா, உள்ளமும் துள்ளுதம்மா, உந்தன் தாய்மையின் நினைவாலே அம்மா, இதயம் மகிழுதம்மா. வாழ்வெனும் பாதையிலே ஒளி விளக்காய் நீ இருப்பாய், வாழ்வெனும் பாதையிலே ஒளி விளக்காய் நீ இருப்பாய், உண்மை மனதும் உயர்வு நெறியும் நிறைந்து வாழ்ந்திடுவேன் அம்மா, இதயம் மகிழுதம்மா, துயர் கறைகள் மறையுதம்மா, உள்ளமும் துள்ளுதம்மா, உந்தன் தாய்மையின் நினைவாலே அம்மா, இதயம் மகிழுதம்மா.